ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடு வா உயிரே நியூ ஸ்டோரி நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு, பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank.
Hi பிரபு, இப்பதான் வந்தீங்களா? நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி. என் ட்ரெஸ் நல்லா இருக்கா? நான் வச்சிருக்க பூ நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு ரம்யா. பூவும் நல்லா இருக்கு, ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்கு. சரி, என்ன சாப்பிட்ற?
என்ன எப்படி இருக்கிற உங்க மூஞ்சில அந்த ஒரு சந்தோஷம் இல்ல? இன்னும் வேண்டாம் வெறுப்பா வந்த மாதிரி இருக்கு. ஏன் என் கூட இங்க கடைக்கு வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா? பிடிக்கலன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்திருக்க மாட்டேன்ல. நீங்க தான் சரி எப்பயுமே கூட்டிட்டு போவீங்க. சரி இன்னைக்கு நம்ம போலாம்னு சொல்லிட்டு வந்தேன். சாரி, என் கூட வந்தது உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
அச்சச்சோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை ரம்யா. என்ன நீ இப்படி பேசிட்ட? நானே உன்னை எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போகணும் கூட்டிட்டு போகணும்னு தான் எப்பயுமே ஆசைப்படுவேன். இன்னைக்கு நீ கூப்பிட்டுருக்க, நான் வராமல் இருப்பேனா? அது நீ கூப்பிட்டு நான் சங்கடத்தோட வருவேனா சொல்லு? இது அந்த விஷயம் இல்லை, வேற விஷயம் ரம்யா.
வேற விஷயமா? என்ன விஷயம் அந்த அளவுக்கு சோகமா இருக்கிற அளவுக்கு? அது வெளியே எப்ப வந்தாலும் நல்லா ஜாலியா சிரிச்சு பேசிட்டு இருப்பீங்க. நான் தான் ஒரு மாதிரி இருப்பேன், சீக்கிரமா வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருப்பேன். இன்னைக்கு ஆப்போசிட்டா நீங்க எந்த மாதிரி இருக்கீங்க? என்ன அவ்வளவு பெரிய விஷயம்?
அது ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு சிவா இருக்கான்ல, எனக்கு எல்லாமே அவன் தான், அவனுக்கு எல்லாமே நான் தான். அவன் வாழ்க்கையில இப்போதான் அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அதான் அவன் ஃப்ரெண்டு தெரியும் தானே. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அவன் ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி இருக்கான்ல, அவ வந்துட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கா.
நோட்டீஸா? என்ன நோட்டீஸு?
அது அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகும்போது அந்த குழந்தை என்கிட்ட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இவன் கேட்டு சண்டை போட்டுட்டான். நான் கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் சொல்லிட்டான். சரின்னு சொல்லிட்டு குழந்தைய வந்து இவங்ககிட்டயே விட்டுட்டாங்க. இவன் எப்போ கல்யாணம் பண்ணுறானோ அப்போ வந்து அந்த குழந்தைய வந்து அங்கே கொடுக்குற மாதிரின்னு பேசி வச்சிருந்தாங்க. ஆனால் திடீர்னு இப்போ வந்து கல்யாணம் ஆனனால அவள் அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அந்த எப்படியாவது இவனை கஷ்டப்படுத்தணும், அழுவ வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்கான். அதான் அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். அவன் கஷ்டப்படுறத என்னால் பார்க்கவே முடியல. பாவம் தெரியுமா என் ஃப்ரெண்டு. ஒரு நல்லது கூட அவன் வாழ்க்கையில் நடக்க மாட்டேங்குது. ஒன்று நடந்தால் பின்னாடியே கெட்டது ஏதாவது நடக்குது. ஏன் அந்த கடவுள் அவனுக்கு மட்டும் இப்படி ஒரு இது பண்றாருன்னு தெரியல.
அச்சச்சோ, அந்த மாதிரி வேற கேஸ் போட்டிருக்காங்களா? சரி இப்போ என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
அதான் என்ன பண்றதுன்னு தெரியல. லாயர் வந்து சொன்னாரு. அதான் அவனும் ரொம்ப கஷ்டமா இருந்தான். இப்பதான் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து சொல்லிட்டு போனாங்க. அதனால என்ன பேசுறது பண்றதுன்னு எங்களுக்கும் ஒன்றும் புரியல. அந்த குழந்தை இல்லை அப்படின்னா இவன் இருக்கவே மாட்டான், இவன் உயிரோடயே இருக்க மாட்டான். அந்த அளவுக்கு அந்த குழந்தை மேல அவனுக்கு பாசம். அவங்க வீட்டுல எல்லாருக்குமே பாசம். அனு இப்பதானே வந்திருக்காங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்காது. ஆனா மத்தவங்க எல்லாருமே ரொம்ப பாசமா இருப்பாங்க.
ஐயோ, இதுக்கா இப்படி சின்ன பிள்ளை மாதிரி இது பண்ணிட்டு இருக்கீங்க? விடுங்க, இந்த காலத்தெல்லாம் எவ்வளோ இருக்கு, அதெல்லாம் பேசி சரி பண்ணிக்கலாம். குழந்தைய எப்படி நம்ம கையிலே வாங்குற மாதிரி பண்ணிக்கலாம். அவ கிடக்குறா, அவ தான் குழந்தை பிறந்த உடனே தூக்கி போட்டு போனான்னு தானே நீங்க சொன்னீங்க. அவளுக்கெல்லாம் குழந்தைய கொடுக்க கூடாது. ஏதாவது நம்ம ஒன்று பண்ணி நம்ம குழந்தைய வச்சுக்கலாம். அந்த குழந்தைய அவ வாங்குறது கூட ஏதாவது பிளானா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது.
அதை நீ வேற ஏன் இவ்வளோ பொறுமையா சொல்ற? அவ பிளான் பண்ணி தான் வாங்குறா. அவனை கஷ்டப்படுத்தணும், அவன் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் அவளுக்கு இந்த இவன் மேல அப்படி ஒரு வெறுப்பு வெறின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அவன் கூட சேர்ந்துக்கிட்டு அவனுக்கும் இவனை பிடிக்காது, இவளுக்கும் வந்து இவனை பிடிக்காது. பாவம் என் ஃப்ரெண்டு.
சரி விடுங்க, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, ஏதாவது சரி பண்ணிடலாம். சார், நம்ம வெளியே வந்திருக்கோம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். ஏன் அந்த மாதிரி அது இது நினச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படாதீங்க. அதெல்லாம் என் குழந்தை எங்கேயும் போகாது, ஏதாவது நம்ம சரி பண்ணி வாங்கிடலாம்.
அந்த நம்பிக்கை தான் நானும் அவனுக்கு கொடுத்துட்டு வந்தேன். பாவம் அவன் என்ன பண்றானோ தெரியல. ஏன் அவன் வாழ்க்கையில மட்டும் இப்படி கஷ்டம் வருதுன்னு தெரியல. இப்பதான் அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ளேயே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை. கடவுள் ஆனா அவன் வாழ்க்கையில ரொம்ப விளையாடுறாரு.
கடவுள் ஒரு விஷயம் பண்றாருன்னா அதெல்லாம் சரியாதாங்க இருக்கும், தப்பாலாம் இருக்காது. கண்டிப்பா அதுக்கான நல்ல சொல்யூஷன் அவர் கொடுப்பார். சரி விடுங்க, அதெல்லாம் நல்லதா நல்லதாவே நடக்கும். சரி நம்மளை பத்தி பேசலாம். சரி என்ன சாப்பிட்றீங்க? டீ, காஃபி இல்லை வந்துட்டு வேற ஏதாவது ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது குடிக்கலாமா? மைண்டை கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குங்க.
ஆமா பாரு, நானும் உன்னைய கஷ்டப்படுத்துறேன், நான் கஷ்டப்படுறது இல்லாம. சரி சரி, சாரி ரம்யா. ம் சாப்பிடலாமே. உனக்கு என்ன விருப்பமோ அதை சொல்லு, அதையே சாப்பிடலாம். வேற எங்கேயாவது வெளியே போகணுமா?
வெளியே போகலான்னு தான் நினைச்சேன். சரி அப்புறம் உங்க மைண்ட் வேற அந்த அளவுக்கு சரியில்லாம இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறீங்க. டீ காஃபி மட்டும் இல்லை, ஏதாவது ஜூஸ் ஏதாவது சாப்பிட்டுட்டு நம்ம அப்புறமா வீட்டுக்கு போயிடலாம். நாளைக்கு ஏதாவது பார்த்துக்கலாம்.
ஓகே ரம்யா. சரி ரம்யா, வா போகலாம். உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன்.
அச்சோ அதெல்லாம் வேணாம், நான் வெளியே ஃப்ரெண்டு கூட வரேன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்க போங்க, நான் போய்க்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்போ பார்த்தாலும் வீட்டில் ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னால் இதையே சொல்லிக்கிட்டே இரு. எத்தனை நாள் தான் சொல்லுவேன்? இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் ஆயிரும். அப்புறம் நீ சொல்ல முடியுமா?
ஆனால் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க. இன்னும் கொஞ்ச நாள் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நான் எதுக்கு முதல்ல அந்த மாதிரி சொல்ல போகிறேன்?
சரி சரி, வா போகலாம்.
பாப்பா சிவா, ஆஃபீஸ் முடிஞ்சிருச்சா? என்ன மூஞ்சி ஒரு மாதிரி சோகமாக வச்சுட்டு வர, ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. எங்கே அனு மேலே இருக்காளா? பாப்பா வந்துட்டாளா?
ஆமாம், அனு மேலே தான் இருக்கா, பாப்பாவும் வந்துட்டா. அங்கே உள்ளார போயிருக்கா, அனுவை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு. ஆமாம், என்ன உன் மூஞ்சி சரியில்லையே, நீ இந்த மாதிரி இருக்க மாட்டியே, என்ன பிரச்சனை சொல்லு அம்மா கிட்ட.
அது ஒன்றும் இல்லைம்மா, அந்த மதி கேஸ் போட்டிருக்கா.
கேஸ் போட்டிருக்காளா? என்ன கேஸ் போட்டிருக்கா? ஆ, இந்த நாய்க்கு வேற வேலையே இல்லையா?
அது என்ன கேஸ்னால் பாப்பாவை அவளுக்கு வேணுமா, நான் கல்யாணம் பண்ணிட்டேனா அதனால் என் குழந்தை என்கிட்ட தான் வரணும்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காம்மா.
அவ குழந்தையா? எது அவ குழந்தை? பிறந்ததப்பே பெட்ல தூக்கி போட்டு போனவ அவ குழந்தையா? ஆ, அதுக்குன்னு என் பையன் கல்யாணம் பண்ணாம ஒன்றும் பண்ணாம இப்படியே இருப்பானா? அவளை நான் போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்துடுறேன் பாரு இப்ப.
அம்மா கம்முன்னு இரும்மா, எந்த பிரச்சனையும் வேணாம். நானும் நம்ம லாயர் வந்து சொன்னாருன்னு சொல்லிட்டு அவரையே பார்த்துக்க சொல்லியிருக்கேன். எப்படியாவது நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்து நம்ம பாப்பா வந்து நம்ம கையிலேருந்து போகாம பார்த்துக்கணும்.
இருடா, நான் போய் அவளை ரெண்டுல ஒன்று பார்த்துட்டு வந்துடுறேன், இல்லைன்னா அவளை கொன்னே போட்டுறேன்.
அம்மா அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. அந்த மாதிரி பண்ணால் அப்புறம் போலீஸே பாப்பாவை வாங்கி அங்கே கொடுத்துரும். நம்ம பார்த்துக்கலாம், கோர்ட்டில் என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். விடு, அமைதியாக இரு.
என் பிள்ளைய கொஞ்ச நாள் கூட அவள் நிம்மதியாக இருக்க விட மாட்டாளாடுது. ஆ, சந்தோஷமா இருந்துட்டா அவளுக்கு பிடிக்காதே. அவள் தான் இன்னொருத்தன் வேணும்னு சொல்லி போயிட்டாளே, அவளுக்கு எதுக்கு இந்த வேலை?
சரிம்மா, நான் மேலே போகிறேன், நீங்கள் பாருங்கள்.
சரிப்பா போ, மேலே போ.
ஏங்க, அந்த மதிக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். ஆ? கொஞ்சமா நம்ம பிள்ளை சந்தோஷமா இருக்க விடுறாளா? கல்யாணம் ஆயிடுச்சுன்னு இப்பதான் அவளுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கா. ஆ, என்ன அவளுக்கு கொழுப்பு இருக்கணும். நம்ம குழந்தையவே வாங்கலாம்னு பார்த்துருக்காளே, அவளை சும்மா விடக்கூடாதுங்க.
ஏய் குக்கு, இப்பதானே பையன் சொல்லிட்டு போனான் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீ பாட்டுக்கு வாய் இருக்க முடியாம ஏதாவது ஒன்று பண்ணி நாளைக்கு அது பெரிய பிரச்சனையா இருப்போது. கொஞ்சம் அமைதியா இரு.
ஆமா, எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லி சொல்லி என் வாய் அடைக்கிறதே உங்களுக்கு வேலையா போயிடுச்சு. அவளாம் அப்பயே வேணாம் வேணாம்னு நானும் சொன்னேன், பையனும் எவ்வளவோ சொன்னான். என்ன பண்றது, அவங்க அப்பாவோட நல்ல எண்ணத்துக்கோசரம் சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டா இன்னைக்கு இந்த மாதிரி நம்ம பையன் வந்து கஷ்டப்படுறான். ஆ, இப்பதான் ஒரு பிள்ளை ஏதோ நல்ல பிள்ளைய கடவுள் ஏதோ காமிச்சு எப்படியோ ஒண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. அதையும் வந்து கெடுக்கிறதுக்கு வந்துட்டா பாரு. கொஞ்ச நாள் கூட நிம்மதியா இருக்க விடுறாளா? கல்யாணம் ஆகியே ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள எவ்வளவு பெரிய பிரச்சனை. அவங்க வாழ்க்கையில எப்படிதான் சந்தோஷம் இருக்கும் சொல்லுங்க.
அந்த பொண்ணுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. ஆ? நம்ம பையன் சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு தான் அவ இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அவ தான் இன்னொரு புருஷன் வேணும்னு தேடிட்டு போயிட்டா. நம்ம பையன் எப்படி இருந்தா என்ன, எக்கெடுக்கிட்டு போனா அவளுக்கு என்ன? எனக்குமே அங்க போய் இப்போ அந்த பொண்ணை ஏதாவது பண்ணிடலாம் தான் தோணுது. என்ன பண்றது, அவன் சொல்லிட்டு போயிட்டான் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு. நாம ஏதாவது பண்ண போய் அது கேஸ் வேற பக்கம் திரும்பிடுச்சுன்னா, பாப்பா கையை விட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்றது?
இப்பதான் கடவுள் ஒரு நல்ல வழி காட்டினாருன்னு நினைச்சேன். அதுக்குள்ளே அந்த கடவுள் இப்படி பண்றாரு. எத்தனை கோயிலுக்கு தான் நான் போவேன், எத்தனை சாமி தான் கும்பிடுவேன். ஆ, என் பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, அதை நிலைக்க விட மாட்டாங்களாட்டுக்கு எல்லாரும் சேர்ந்து.
கடவுளெல்லாம் திட்டாத குக்கு, கடவுள்லாம் எல்லாம் சரியா தான் பண்றாரு. கடவுள் பண்றதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், சரியா?
என்ன கடவுள் பண்றதுக்கு விஷயம் இருக்கு சொல்லுங்க? ஆ, ஒரு மனுஷனுக்கு இப்படியா கஷ்டத்தை கொடுக்கறது? இந்த பூமியில நம்ம பேசாம போய் சேர்ந்துடலாமாட்டுக்கு இதெல்லாம் பார்க்காம.
சரி சரி விடு, எல்லாம் சரியாயிரும். ஆ, நீ கடவுளை வேண்டுனா உன் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நம்ம பேத்தி நம்மளை எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டா, நம்ம கிட்ட தான் இருப்பா, சரியா?
அந்த நம்பிக்கையில தான் நானும் இருக்கேன். என்ன பண்றதுன்னு தெரியல. ஏற்கனவே ஆளுங்களை வச்சு குழந்தைய கடத்தினவ இவெல்லாம் இப்ப குழந்தைய வேணும்னு சொல்லி கேஸ் போட்டு வாங்குறாளே, அந்த குழந்தைய வாங்குறதுக்கு இவளுக்கு என்ன உரிமை இருக்கு சொல்லுங்க? பிறந்த குழந்தை ஆனா பொண்ணான்னு பார்க்காம கூட இவ படி தூக்கி போட்டு ஓடி போயிட்டா. இன்னைக்கு அஞ்சு வயசு ஆகி போச்சு அந்த பிள்ளைக்கு. அதுக்கு அம்மா யாருன்னு கூட தெரியாது. அந்த மாதிரி இருந்த குழந்தைக்கு இன்னைக்கு வந்து நான் தான் அம்மான்னு சொல்லி உரிமை கொண்டாடுறா. என்ன இதுல வந்து இவ உரிமை கொண்டாடுறா சொல்லுங்க? இந்த குழந்தைய வாங்கிட்டு போய் மட்டும் அவ நல்லா பாத்துக்குவாளா? ஆ, அவதான் இன்னொருத்தன் கூட போயிட்டா, அவ எப்படி பாத்துக்குவா சொல்லுங்க பாக்கலாம். எங்கேயாவது ஹாஸ்டல்ல போட்டு ஏதோ ஒரு கடமைக்கோசரம் ஏதாவது ஒண்ணு வளர்த்து விடணும்னு சொல்லி வளர்த்து விடுவா. வேற என்ன பண்ணுவா?
சரி விடு விடு, ரொம்ப ஏன் கவலைப்படுற? ஆ, அந்த மாதிரிலாம் நடக்கிற அளவுக்கு நம்ம விட்டுற போறோமா? அதெல்லாம் விட மாட்டோம். குழந்தை நம்மளை விட்டு எங்கேயும் போகாது, கவலைப்படாத.
அந்த ஒரே நம்பிக்கையில தான் நானும் இருக்கேன். பாவம் நமக்கே இப்படி இருக்குன்னா சிவா சொல்லவா வேணும்? இந்த குழந்தை இல்லைன்னா அவனால இருக்கவே முடியாது. எவ்வளவு கஷ்டப்படுறான் என் புள்ள.
அனு கிட்ட சொன்னா அவ என்ன சொல்லுவாளோ தெரியல. போகட்டும்னு நினைப்பாளோ இருக்கட்டும்னு நினைப்பாளோ தெரியல. நல்ல புள்ளதான், அவ என்ன சொல்றாளோ தெரியல.
ஏய், அதான் உன் வக்கீல வச்சு பேச சொல்லியிருக்கேன்னு சொல்றான்ல. ஆ, என்ன நடக்கிறதுக்குள்ளாரே இவ்வளோ கஷ்டப்படுற? நீ கஷ்டப்படுறத பார்த்தாவே அது நடந்துட மாட்டுது. அந்த அளவுக்கு நீ ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்க. ஆ, விடு. என்ன இப்ப நம்மளுக்கு இவ்வளவும் தெரியுது இல்ல, நம்மளையும் எப்படி கூப்பிட்டு கேட்பாங்க? நம்ம இதெல்லாம் சொன்னா அதெல்லாம் குழந்தைய நம்ம கையில தான் கொடுப்பாங்க, அங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஏங்க கண்டிப்பா குழந்தை நம்மளை விட்டு போவாதுல்ல?
அதெல்லாம் எங்கேயும் போகாது, இங்கதான் இருக்கும். நீ ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்காத. ஏற்கனவே உனக்கு உனக்கு உடம்புல ஆயிரம் பிரச்சனை, அது இதையும் நினைச்சிட்டு இருக்காதுக்கு அமைதியா இரு.
நான் போய் அந்த கடவுளுக்கு முன்னாடி உக்காடுறேன், என்னால முடியலங்க.
சரி வா, நானும் வரேன், வா போலாம்.